திருச்சிற்றம்பலம். தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் அவர்களின் அருளாசியுடன் சொக்கநாத வெண்பா பாடலுடன் விளக்கம். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் அவதரித்தவரும் தருமபுர திருமடத்தை தோற்றுவித்தவருமான குருமுதல்வர் குருஞான சம்பந்தர் அருளியது. இவர்தம் இளம் வயதில் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தில் தரிசனம் செய்துவிட்டு இறைவனிடம் வேண்ட சொக்கநாதரும் யாம் லிங்க வடிவில் பொற்றாமரை குளத்தில் ஈசான மூலையில் இருக்கிறோம், அவற்றை பெற்று பூசை செய்து வருவாயாக என்றும், உமக்கு குருநாதனாக திருவாரூரில் கமலை ஞானப்பிரகாசன் இருக்கிறான், அவனிடம் சீடனாக இருந்து குருவருள் பெறுக என கூற, குருஞான சம்பந்தரும் அவ்வாறே குருநாதரிடம் குருவருள் பெற்று தருமபுரம் என்னும் புண்ணிய பூமியில் சைவ மடம் அமைத்து எண்ணற்ற சமயப் பணிகள் செய்தவர். அவர் இயற்றிய சொக்கநாத வெண்பா மதுரை சொக்கநாதரை போற்றி பாடப்பட்ட பாடலாகும். இந்த பாடல்களை பாடுவோரும் கேட்போரும் பேரின்ப நிலை அடைவர். சொக்கநாத வெண்பா பாடலுடன் விளக்கம் நமது யூடியூப் சேனலில் வெளிவர இருக்கிறது. திருவாசகத்தேனை பருகி வந்த நமது மெய் அன்பர்கள் இதனையும் கேட்டு வாழ்வில் மன அமைதியும் குருவருளும் திருவருளும் பெற்று உய்ய வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஆடரவம் சூழ்மதுரை அம்மானே, அன்பருடன் கூட விளையாடி வரும் கோமானே, நீடுபுகழ் மென்மேலுமெந்தனக்கு மேவியிட பொல்லாத என் மேல் வினை கெடுப்பாயே.
ஆலவாய் என்னும் பாம்பு சூழ்ந்து எல்லை காட்டிய மதுரை மாநகரில் எழுந்தருளியுள்ள பெருமானே, அடியார்களுக்கு எளியவனாய் அவர்கள் முன்வந்து பல விளையாடல்களைச் செய்த தலைவனே, அடியேனுக்கு நல்ல பெயரே மேலும் மேலும் உண்டாகும்படி என்னை பற்ற வருகின்ற வினையை போக்கி அருள்வாயாக.